வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது மரகத மூலிகை மருந்துங்க. இந்த மரகத மூலிகை மருந்து வந்து சித்த மருத்துவத்தில் எதுக்கு பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஆண்கள் நீண்ட நேரம் இல்லற வாழ்க்கையில் என்ஜாய் பண்ணுறதுக்காக இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மரகத மூலிகை மருந்து வந்து சித்த மருத்துவத்திலையும் ஆயுர்வேத மருத்துவத்திலையும் பயன்படுத்தப்படுகிறதுங்க. இந்த மரகதம்ன்றால ஒரு தனி சிறப்பு மிக்க ஒரு மருந்துனே சொல்லலாங்க. மரகதம்ன்றது எப்பயுமே அழிவில்லாததுங்க, அதுவும் அழியாது. அதேமாரி அதை பயன்படுத்துகிறவங்க அழிவில்லாத வாழ்க்கையை வாழ்வாங்க அப்படின்றது நம் முன்னோர்களாலும் சித்தர்களாலும் பயன்படுத்தப்பட்டதில் ஒன்று இந்த மரகதம். மரகதம்ன்றாவே தனி சிறப்பு தான். மரகதம்ன்றது விலை மதிப்பு மிக்கதுன்னே சொல்லலாம். இந்த மரகதத்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா போதுங்க, மணிக்கணக்கில் வந்து நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். அதுலேயும் இது மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா, சிறு வயது முதல்ல அங்கே அதிகப்படியான சுய இன்பம் ஈடுபட்டு அதனால் வந்து வாழ்க்கையை இழந்தவர்கள், வாழ்க்கையை சீரழிஞ்சு போச்சு அப்படின்றவங்க தாராளமாக இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மரகத மூலிகை மருந்தை பயன்படுத்தி நீண்ட நேரம் நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணலாங்க. வாழ்க்கையை வந்து என்ஜாய் பண்ணுறதுக்காக தான். அதுலேயும் வந்து இல்லற வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா ஆண் பெண் இருபாலருமே வந்து திருப்தியாக இல்லை அப்படின்னா வாழ்க்கையை வந்து கேள்விக்குறியாயிடுங்க. அந்த மாதிரி வாழ்க்கை வந்து பிரச்சனை ஆகக்கூடாது, வாழ்க்கை வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த வீடியோவில் பார்த்துட்ருக்க அந்த மரகத மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா போதுங்க, மணிக்கணக்கில் நீங்கள் வந்து இல்லற வாழ்க்கையில் என்ஜாய் பண்ணலாம். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து நண்பர்களே. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற இந்த ரெண்டு நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி நண்பர்களே, அனுப்பி தரேன். இதை பயன்படுத்துறதுனால உங்களுக்கு அதீத விரப்புத்தன்மை வரும். அதாவது சுத்தமாக ஜீரோ பர்சன்டில் இருந்தாலுமே விரப்புத்தன்மைன்றதே கிடையாது சார், ஆணுறுப்பு செத்து போச்சு சார் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இந்த மாதிரி பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களும் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்தை பயன்படுத்திங்கன்னா கண்டிப்பாக நீண்ட நேரம் விரப்பத்தன்மை வரும். அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரம் வெளியேறக்கூடிய விந்து வந்து தடுத்து நிறுத்துங்க. மெயினாக விரப்பத்தன்மை பிரச்சனை சுத்தமாக உங்களுக்கு இருக்கவே இருக்காது. விந்து சீக்கிரம் வெளியேறக்கூடிய விந்துவை தடுத்து நிறுத்துங்க. சிலருக்கெல்லாம் பிபி சுகர் வந்ததுக்கப்புறம் தான் அந்த மாதிரி பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களும் இதை பயன்படுத்தி பலனடைய முடியுங்க. அது மட்டும் இல்லைங்க, இது இன்னும் யாரெல்லாம் வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, என்னுடைய இளமையே வந்து இளம் வயதிலே இழந்துட்டுங்க சுயன்பத்தினால அப்படின்றவங்க தாராளமாக இதை பயன்படுத்தி கொள்ளலாம். போதைப் பொருட்களாலையும் இழந்துட்டு அப்படின்றவங்களும் தாராளமாக இதை பயன்படுத்தி பலனடைய முடியும். இன்னும் இதை வந்து யாரெல்லாம் வந்து பலனடைய முடியும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது கொஞ்சம் கூட விருப்பத்தன்மை இல்லை, மனைவி கிட்ட போக முடியல, மீறி போனாலும் ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே உடல் உறவுல ஈடுபட முடியல. இன்றைய காலகட்டங்களில் சின்ன பசங்களுக்கு மிகப்பெரிய ப்ராப்ளமே ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிறது. பெண் உறுப்புக்குள்ளேயே ஆண் உறுப்பு போகல, அதுக்குள்ளே அதிகப்படியான உணர்ச்சிகள் ஏற்பட்டு விந்து வந்து தானாக வெளியேறுது அப்படின்லாம் சொல்லி ஃபீல் பண்ணுறாங்க. நீங்கள் எந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தாலும் சரி நண்பர்களே, இந்த வீடியோவில் பார்த்துருக்க அந்த மூலிகை மருந்தை பயன்படுத்துங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான